Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 4 வகையான சிறுதானியங்கள் சேர்த்து கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு சொட்டு எண்ணெய் கூட சேர்க்காம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக சுகர் இருக்கிறவங்க, டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த மாதிரி வாரத்தில் 2 முறை காலை உணவாகவும் இல்லை இரவு உணவாகவும் கூட எடுத்துகிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. வாங்க எப்படி ரெடி பண்ணுறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த கஞ்சி செய்கிறதுக்கு 4 வகையான சிறுதானியம் எடுத்து வச்சுருக்கேன். 2 பேர் குடிக்கிற அளவுக்கு இன்றைக்கி கஞ்சி செய்ய போகிறோம். அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு அளந்து காமிக்கிறேன். இது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். முதல்ல நான் வரகரிசி சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா சாமை அரிசி எடுத்திருக்கேன், அதே அளவில் எடுத்திருக்கேன். அடுத்து திணை அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அதே அளவில் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். அடுத்து நான் இன்றைக்கி குதிரைவாலி அரிசி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரே அளவில் தான் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஒரு தானியம் அதிகப்படுத்தியும் ஒரு தானியம் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதை தண்ணி சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சிறுதானியத்தில் அழுக்கு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அழுக்காக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ண பிறகு இந்த மாதிரி சுத்தமான தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி தெளிவாக தெரியணும். இப்போ இதை 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். எப்பவுமே சிறுதானியம் ஊற வச்சு செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இது 1 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிறுதானியம் 1 மணி நேரம் ஊறின பிறகு இன்றைக்கி குக்கரில் தான் கஞ்சி செய்ய போகிறோம். இந்த மாதிரி சின்ன சைஸ் குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஊற வச்ச சிறுதானியங்களை மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நான் தண்ணி அளந்து காமிக்க போகிறேன், அதனால் முதல்ல சிறுதானியத்தை மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு சிறுதானியம் எடுத்தீங்களோ அதே அளவுக்கு 5 பங்கு அல்லது 6 பங்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா கஞ்சி பதத்துக்கு செய்ய போகிறோம், அதனால் கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சுன்னா சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு சிறுதானியம் எடுத்தோமோ அதே அளவு 6 பங்கு தண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை இன்னும் டேஸ்ட்டாக செய்கிறதுக்காக காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு 2 பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 5 கருவேப்பிலை, ஒரு 5 புதினா இலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது கஞ்சி குடிக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி 5 விசில் அல்லது 6 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் 5 விசில் அல்லது 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் 5 விசில் வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுவதுமாக ஏர் ரிலீஸ் ஆகிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல சூப்பரான சுவையான சிறுதானிய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் டேஸ்ட்டாக மாற்றுறதுக்காக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய்க்கு பதிலாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நார்மல் கஞ்சி போலவே இதுவும் டேஸ்ட்டாகவே இருக்கும். வாரத்தில் 2 முறையாவது காலை உணவாகவும் எடுத்துக்கலாம், இல்லை இரவு உணவாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஈஸியாகவே டைஜஷன் ஆகும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த ரெசிபியை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.